Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket தான். India versus Sri Lanka series start ஆக போதில் இந்த மாதம் கடைசியில். எஸ், 3 T20யும் 3 one day international. First T20 ஸ்குவாடை பற்றி பேசிடுவோம். அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க நேற்று தேர்ஸ்டே, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அண்ட் இன்ஃபேக்ட் நான் என்னோடய வீடியோ 2 நாள் முன்னாடி போட்டிருந்தேன். அநேகமாக சூரியகுமார் யாதவ் தான் கேப்டனாக இருப்பார். ஏன்னா ஹார்திக் பாண்டியாவுக்கு வந்து ஃபிட்னஸ் லெவல் கொஞ்சம் கம்மியாக இருக்குது, அப்பப்போ அன்ஃபிட் ஆயிடுறாரு. இன்ஃபேக்ட் ஹார்திக் பாண்டியா தான் இப்போ ஜெயிச்ச வேர்ல்டு கப்பில் வைஸ் கேப்டன் ரோஹித் சர்மாவுக்கு. அதுக்கு முன்னாடி விளையாண்ட ஒன் டே இன்டர்நேஷ்னல் வேர்ல்டு கப்லேயே அவர் தான் வைஸ் கேப்டன். பட் ஸ்டில் நான் ஹேட் அ டவுட். நான் சொல்லியிருந்தேன், அநேகமாக ஹார்திக் டவுட்ஃபுல் தான். சூரியகுமார் யாதவ்னா உங்களுக்கு நெக்ஸ்ட் வேர்ல்டு கப் வரைக்கும் இப்போத்துலேருந்தே கௌதம் கம்பீர் பில்டப் பண்ணுவார் டீமை. ஏன்னா அவரோட அப்ரோச்சே அப்படி தான் இருக்கும். கௌதம் கம்பீர் தான் நியூ கோச், உங்களுக்கு தெரியும். அடுத்த வேர்ல்டு கப் நம்ம டிஃபெண்டிங் சாம்பியன் கண்ணு மூடி கண்ணு திறந்துக்குள்ளே வந்துடும். 2026இல் ஸ்ரீலங்கா நடக்க போகுது. ஸோ மோஸ்ட் ப்ராப்ளி சூரியகுமார் யாதவ் தான் இருப்பாருன்னா, அதே மாதிரி சூரியகுமார் யாதவ் அண்ட் கீழே வைஸ் கேப்டனாக போட்டாங்க. அந்த டீம் அனலைஸ் பற்றி நான் அப்புறம் வரேன், நெக்ஸ்ட் கொண்டு வரேன் டீமை பற்றி. இப்போ நட்ராஜன் எதுக்கு சைட் லைன் பண்ணாங்கன்னு எல்லாரும் கேட்டுட்டு இருக்காங்க. ஸோ எனக்கும் அதே கேள்வி தான். நட்ராஜன் திருப்பி again is not in the side and அது ஒரு பெரிய கேள்விக்குறி தான். ஏன் எடுக்க மாட்டேங்கிறாங்க, என்ன காரணம் ஏதுன்னு ஒன்றுமே புரியல. அது மாதிரி சில ரெக்கார்டை பார்த்துருவோம். யாருக்கு பதில் வரணும்னு நீங்கள் கேட்பீங்க. நான் ஒன்றும் பும்ராக்கு பதிலாக வரணும்னு நான் சொல்லலை. ஆல்ரெடி இந்த ஸ்குவாடில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அர்ஷதீப் சிங், கலீல் அகமது அண்ட் முகமது சிராஜ் அண்ட் மூணு பேரில் அந்த மூணு மெயின் ஃபாஸ்ட் பவுலரில் ரெண்டு ஃபாஸ்ட் பவுலர் வந்து left arm fast bowlers, Arshdeep Singh and Khaleel அகமதும். அர்ஷதீப் சிங் world cup விளையாண்டார், நல்லா பெர்ஃபார்ம் பண்ணார். Yes, we know that. ஜிம்பாப்வேக்கு எதிரான சீரீஸ் அவர் விளையாடல. ஓகே, அது ஒரு வாரமாக வச்சுருவோம். Then come back to Khaleel Ahmed. Khaleel Ahmed world கப்பில் விளையாடல. ஆனால் ஜிம்பாப்வே இப்போ முடிஞ்சு போன டூர் விளையாண்டார். அஞ்சு மேட்ச்சில் வந்து 11 மேட்ச் 11 ஓவர் போட்டார். 75 ரன், 3 விக்கெட் தான் எடுத்தார் மொத்தமே அஞ்சு மேட்ச்சில். ரெண்டில் விளையாடல, அது வேறு விஷயம். எல்லாம் சான்ஸ் கொடுத்து கொடுத்து தான் மாற்றி மாற்றி விளையாண்டாங்க. But economy rate of 7 against weak Zimbabwe team, 4-1 ஜெயிச்சுட்டு வந்தோம். அவங்களுக்கு எதிரே அவர் ஒரு மேட்ச்சில் ரெண்டு விக்கெட்டும் இன்னொரு மேட்ச்சில் ஒரு விக்கெட் தான் எடுத்தார். அவுட் பண்ண முடியல கலீல் அகமது. எதுக்கு அவரை கொண்டு வந்து டீமில் வச்சுருக்கீங்க? Why not Natarajan? என்ன அவங்களோட க்ரைட்டீரியா? ரைட், கலீல் அகமது வந்து நீங்கள் இன்டர்நேஷ்னலாகவே பார்த்தீங்கன்னா கலீல் அகமது டெபு வந்து 2018லேயே T20 debut மட்டும் பேசுகிறேன். 6 வருஷமாக விளையாடிட்டு இருக்காரு. இது வரைக்கும் 17 மேட்ச் தான் விளையாடிருக்காரு. 16 விக்கெட் தான் எடுத்திருக்காரு மொத்தமே. ஆவரேஜ் 8.48. அவர் ஒன்றும் அதே மாதிரி ஐபிஎல்ல பார்த்தீங்கன்னா 57 மேட்ச் விளையாடுறாரு, 74 விக்கெட், 8.84 ஆகுது. எல்லாத்தையும் விடுங்க, ஐபிஎல் தான் உங்களோட யார்ட் ஸ்டிக்னா இப்போ ரீசெண்டாக முடிஞ்சு போன ஐபிஎல் எடுத்தே பாருங்களேன். ஐபிஎல்ல பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து ஹர்ஷல் பட்டேல், அவர் தான் ஃபர்ஸ்ட் 24 விக்கெட்டு, 9.73. அவரும் டீமில் இல்லை, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். நட்ராஜன் வந்து 19 விக்கெட் எடுத்தார், average of 9.05 economy rate. ஜாஸ்தியாக இருக்கே சார்மீங்க. பட் எஸ்ஆர்ஹெச்சோட மேட்ச் எல்லாமே ஹைதராபாத்தில் நடந்தது.
இந்த ஐபிஎல்ல வந்து batting paradise very good for batting பிச்சுன்னா அது ஹைதராபாத் பிச்சில் தான். அதனால தான் இஷ்டத்துக்கு 300 270லாம் டிராவிஸ் ஹெட்லாம் அடிச்சது. இப்போ எஸ்ஆர்ஹெச் ஃபைனல் விளையாடுறதுக்கு மெயின் காரணமே பேட்டிங்கில் அவங்க Travis Head, Abhishek Sharma, Heinrich Klaasen, மார்க்ரம்லாம் இருந்தால் போலிங்கில் மெயினாக நடராஜன் தான். நடராஜன் 19 விக்கெட்டு, பேட் கமின்ஸ் 18, புவனேஷ்குமார் 11 விக்கெட்டு, உனட்கட் 8 விக்கெட்டு. எப்படி பார்த்தாலும் இவரோட பர்ஃபார்மன்ஸ்னால தான் அவர் ஃபைனல் விளையாண்டது. சரி, வேர்ல்டு கப் தான் நீங்கள் எடுக்கல, ஹர்ஷதீப் சிங் எடுத்துகிட்டு போனீங்க. ஜிம்பாபே டூர்லேயே அவர் செலக்ட் பண்ணல. ஜிம்பாப்வே டூரில் கலீல் அகமது இருந்தார். இப்போ திருப்பி அகைன் ஸ்ரீலங்கா டீம்லேயும் கலீல் அகமது இருக்கார் வித்தவுட் எனி மேட்ச் பர்ஃபார்மன்ஸ். அவ்வளோன்னு சூப்பர் பர்ஃபார்மன்ஸ். அப்பா அட்டேரே அவர் விளையாடவே முடியலப்பா. அவர் யாருக்கு பவுன்சர் கலீல், I can understand. So எதனால நீங்கள் இப்போ எடுக்கல? அப்போ ஹர்ஷதீப் சிங் ரெஸ்ட் கொடுத்துட்டு நடராஜன் விளையாட வச்சுக்கணுமா இல்லையா? நடராஜன் ஐபிஎல்ல ரீசெண்டாக பர்ஃபார்ம் பண்ணிட்டு அவரோட இன்டர்நேஷ்னலே பார்ப்போமே. 2020ல் இன்ட்ரடியூஸ் ஆனார். 4 வருஷமாகுது, கிட்டத்தட்ட 4 மேட்ச் தான் இது வரைக்கும் கொடுத்துருக்காங்க. 7 விக்கெட் எடுத்திருக்காரு, 7.62. அப்பப்போ ஒரு ஒரு மேட்ச் கொடுத்தோன்ற பேருக்கு பாச்சாம் பாச்சாம் கொடுத்தாலும் எப்படி கன்சிஸ்டண்டாக ரன் கொடுக்குறது? எல்லாருக்கும் கன்சிஸ்டண்டாக கொடுத்ததால தான் ஹர்ஷதீப் சிங் ஒரு நல்ல பவுலராக செட் ஆனார். ஸோ அது அங்கே மிஸ்ஸிங். நடராஜனும் ஐபிஎல் ஒன்றும் சாதாரண பிளேயர், 61 மேட்ச் விளையாடிருக்காரு, 67 விக்கெட் எடுத்திருக்காரு, எக்கனாமி ரேட் ஆஃப் 8.84இல். ஸோ எப்படி பார்த்தாலும் நடராஜன் கண்டிப்பாக சான்ஸ் கொடுத்து வந்துருக்கணும். ஒன் டே இன்டர்நேஷ்னல் ஸ்குவாட் எடுத்துருக்காங்க, அதில் கூட அவர் இல்லை. அண்ட் பேட்டிங் பிச்சில் எஸ்ஆர்ஹெச்சுக்காக அவர் இப்போ ஸ்கோர் பண்ணது எடுத்த விக்கெட் ஆகட்டும். கலீல் அகமது வந்து ஹர்ஷதீப் சிங் வந்து 19 விக்கெட்டு, 7வது ரேங்க்கு முடிஞ்ச ஐபிஎல்ல 10.03 அவரோட ஆவரேஜ். அதே இது கலீல் அகமது முடிஞ்சு போன ஐபிஎல் பார்த்தா 15th rank, 17 wicket, average economy rate 9.58. அதுவும் டெல்லி மாதிரி ஃபாஸ்ட் பவுலிங் ஹெல்ப் பண்ணுற பேச விக்கெட்டில் இவர் average 9.858 economy. Too much. நீங்கள் சொல்லுவீங்க 2 லெஃப்ட் ஆர்ம் ஃபாஸ்ட் பாலர் எப்படி சார் விளையாட வைக்க முடியும்னு. ஏன் விளையாட வைக்க முடியாது? முதல்ல ஹிஸ்ட்ரி எடுத்து பாருங்கள். ஜஹீர் கான், ஆஷிஷ் நேரா, ஜஹீர் கான், இர்ஃபான் பட்டான், ஆர்பி சிங் எல்லாமே டுகெதராக விளையாடி இருக்காங்க. பவுலர் is a bowler. 2 left hander batting பண்ணும்போது ஏன் 2 லெஃப்ட் ஹேண்டர் பவுலிங் பண்ணக்கூடாது? இப்போ திருப்பூர் தமிழ் விளையாடிட்டு இருக்காரு டிஎன்பிஎல்ல. நடராஜன் ஆக்டிவாக தான் இருக்காரு, ரஞ்சி டிராஃபி விளையாண்டாரு. ஸோ அவரை ஏன் எடுக்கல? அது ஒரு மன வருத்தமாக தான் இருக்குது. அண்ட் அதுக்கு என்ன காரணம் சொல்ல போகிறாங்கன்னு தெரியல. நீங்கள் என்ன நீங்கள் ஏன் கலீல் அகமது எடுக்கல, அவரை ட்ராப் பண்ணி இவரை எடுத்திருக்காங்க, என்ன இவங்களோட க்ரைட்டீரியா டீம் செலெக்ஷனை பற்றி அது எனக்கு தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சால் சொல்லுங்கள், வியூவர்ஸுக்கும் தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ வேர்ல்டு கப்லேயே அவர் இல்லை, ஜிம்பாப்வே சீரீஸ்லையும் இல்லை, இப்போ ஸ்ரீலங்கா சீரீஸ்லேயும் இல்லை. ஸோ எதில் தான் அவருக்கு சான்ஸ் கொடுக்க போகிறாங்கன்னு தெரியல. பார்ப்போம். அவருக்கு பதில் கலீல் அகமது வந்திருக்காரு, அவர் என்ன பர்ஃபார்ம் பண்ணு பார்ப்போம். We'll see. SRH final வந்து காரணம் one of the main reason போலிங்கில் bowlers winning tournament. 19 wicket, ஜாஸ்தி விக்கெட் இவர் தான் எடுத்தார் எஸ்ஆர்ஹெச்சுக்கு. That is the reason. அதே மாதிரி அங்கே மிச்சல் ஸ்டார்க்கு கேகேஆர் ரெண்டு டீம் தான் ஃபைனல் விளையாடுச்சு. எனிவே அப்டேட் பண்ணிட்டு உங்க கருத்து சொல்லுங்கள். பொறிபார்த்த எத்தனை பேருக்கு நன்றி. லைக், கமெண்ட், ஷேர், சப்ஸ்கிரைப் சந்திக்கிறேன். Thank you so much.